என் அம்மா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, என் அப்பா இருந்தா நல்லா இருந்திருக்குமே, என் மனைவி இருந்ததா நல்லா இருந்திருக்குமே நினைத்து நாம் நமக்கு இல்லாத ஒன்றுக்காக யோசித்துக் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான் பாஸ்டர் பேசுகிறார். கர்த்தர் எவர்கள் உன்னை விட்டு போனார்களோ அவர்கள் ஸ்தானத்திலிருந்து உனக்கு ஆறுதலை செய்ய வந்திருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். எவர்களை நீ இழந்திருக்கிறாயோ, எவர்களை இழந்ததால் வாடிக்கொண்டிருக்கிறாயோ, இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிறார். இல்லாததை இருக்கிறதை போல அழைக்கிற ஆண்டவர் அவர்கள் ஸ்தானத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் உனக்கு எல்லா உதவியும் செய்வாராக. உன்னை திக்கற்றவனாக விடேன், பயப்படாதே, நீ அனாதை ஆவதில்லை. உன்னை விசாரிக்க, உன்னை நேசிக்க, உனக்கு சொந்தம் கொண்டாட, உன்னுடைய வேதனைகளை கேட்க இவர்கள் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். உன்னுடைய வேதனையை நீ சொல்லாவிட்டாலும் கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவரே ஆண்டவராகிய இயேசு. கேட்கிறது மாத்திரமல்ல, உன் கண்ணீரை துடைத்து உனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.